நம்மளுடைய சேனலில் டிஎன்பிஎஸ்சி group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம நூல்கள், அதை எழுதின நூலாசிரியர் யார்? இப்போது ஒரு திருக்குறள் தெரியும், அந்த திருக்குறளை யார் எழுதுனது திருவள்ளுவர் அப்படின்ட்டு தெரியும். ஆனால் ஒரு சில நூல்கள் வந்து யார் எழுதுனாங்க அப்படின்ட்டு தெரியாது இல்லையா? இது வந்து எக்ஸாம் ஓரியன்டாக ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கேள்வி ஒன்று, காவடி சிந்து என்ற பாடலை பாடியவர் யார்? காவடி சிந்து என்ற பாடலை பாடியவர் அண்ணாமலையார். ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி அண்ணாமலையார். கேள்வி ரெண்டு, நாலடியாரை பாடியவர் யார்? நாலடியாரை பாடியவர் சமண முனிவர். ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ சமண முனிவர். கேள்வி மூன்று, திருவருட்பாவை பாடியவர் யார்? திருவருட்பாவை பாடியவர் மூணுக்கான பதில் ஆப்ஷன் சி ராமலிங்க அடிகள். கேள்வி நான்கு, லிட்டில் ஃபிங்கர்ஸ் என்ற நூலை எழுதுனது யார்? லிட்டில் ஃபிங்கர்ஸ் அப்படிங்கிற நூலை எழுதுனது அரவிந்த் குப்தா. இது வந்து ஒரு முறை பிஜிடிஆர்பியில் கேட்டிருந்தாங்க. கேள்வி ஐந்து, திருக்குறளை எழுதுனது யார்? திருக்குறளை எழுதுனது திருவள்ளுவர். ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் பி திருவள்ளுவர். கேள்வி ஆறு, தேசிய கீதத்தை எழுதுனது யார்? தேசிய கீதத்தை எழுதுனது ரவீந்திரநாத் தாகூர். ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி ரவீந்திரநாத் தாகூர். கேள்வி ஏழு, என் சரிதம் என்ற நூலை எழுதுனது யார்? என் சரிதம் அப்படிங்கிற நூலை எழுதுனது உவேசா. ஏழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ உவேசா. கேள்வி எட்டு, செந்தமிழ்நாடு என்று தொடங்கும் பாடலை பாடினது யார்? செந்தமிழ்நாடு என்று தொடங்கும் பாடலை பாடினது பாரதியார். எட்டுக்கான பதில் ஆப்ஷன் டி பாரதியார். கேள்வி ஒன்பது, மனுமுறை கண்ட வாசகம் என்ற நூலை எழுதுனது யார்? மனுமுறை கண்ட வாசகம் அப்படிங்கிற நூலை எழுதுனது ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் டி ராமலிங்க அடிகள். கேள்வி பத்து, ஜீவ காருண்ய ஒழுக்கத்தை பாடினது யார்? ஜீவ காருண்ய ஒழுக்கத்தை பாடினது ராமலிங்க அடிகள். பத்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ. பதினொன்று, திருவள்ளுவ மாலையை எழுதினது யார்? திருவள்ளுவ மாலை எழுதினது பதினொன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி கபிலர்.
கேள்வி பன்னிரெண்டு, திருமந்திரம் என்ற பாடலை பாடினது யார்? திருமந்திரம் என்ற பாடலை பாடினது பன்னிரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ திருமூலர். கேள்வி பதிமூன்று, பாரத தாய் கவிதையை எழுதினது யார்? பாரத தாய் கவிதையை எழுதினது பதிமூணுக்கான பதில் ஆப்ஷன் டி அசலாம்பிகை அம்மையார். கேள்வி பதினான்கு, பாஞ்சாலி சபதம் என்ற நாடகத்தை எழுதினது யார்? பாஞ்சாலி சபதம் அப்படிங்கிற நாடகத்தை எழுதினது பாரதியார். பதினாலுக்கான பதில் ஆப்ஷன் டி பாரதியார். கேள்வி பதினைந்து, தேம்பவாணி பாடலை பாடினது யார்? தேம்பவாணி பாடலை பாடினது வீரமா முனிவர். பதினைந்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ வீரமா முனிவர். கேள்வி பதினாறு, முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழை பாடினது யார்? முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழை பாடினது குமரகுருபரர். பதினாறுக்கான பதில் ஆப்ஷன் பி குமரகுருபரர். கேள்வி பதினேழு, விவேக சிந்தாமணி என்ற நூலை எழுதினது யார்? விவேக சிந்தாமணி அப்படிங்கிற நூலை எழுதினது ஆசிரியர் பெயர் தெரியாது, யார் அப்படி எழுதுனது அப்படிங்கிறது தெரியாது. பதினேழுக்கான பதில் ஆப்ஷன் டி. கேள்வி பதினெட்டு, காந்தி புராணம் என்ற நூலை எழுதினது யார்? காந்தி புராணம் அப்படிங்கிற நூலை எழுதினது பதினெட்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ அசலாம்பிகை அம்மையார். கேள்வி பத்தொன்பது, நளவெண்பா பாடலை எழுதினது யார்? நளவெண்பா அப்படிங்கிற பாடலை பாடினது பத்தொன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ புகழேந்தி புலவர். கேள்வி இருபது, கம்பராமாயணம் நாடக கதையை எழுதினது யார்? கம்பராமாயணம் நாடக கதை எழுதினது கம்பர். இருபதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ கம்பர். கேள்வி இருபத்தி ஒன்று, விக்ரம சோழன் உலா பாடலை பாடினது யார்? விக்ரம சோழன் உலா பாடலை பாடினது ஒட்டக்கூத்தர். இருபத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் சி ஒட்டக்கூத்தர். விழுதும் வேரும் கவிதையை எழுதினது யார்? விழுதும் வேரும் கவிதை எழுதினது இருபத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி பாரதி தாசன். கேள்வி இருபத்தி மூன்று, பாப்பா பாட்டு என்ற பாடலை பாடினது யார்? பாப்பா பாட்டு அப்படிங்கிற பாடலை பாடினது இருபத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் டி பாரதி. கேள்வி இருபத்தி நான்கு, அழகின் சிரிப்பு என்ற நூலை எழுதினது யார்? அழகின் சிரிப்பு என்ற நூலை எழுதினது இருபத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் சி பாரதி தாசன். இதோட இன்னைக்கான object type question with answers முடியுது.